குருவாய் வந்து எல்லோருக்கும் அருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல அன்னை பராசக்தியினுடைய பாதார விந்தங்களை போற்றி, மாயவன் தங்கைனி மரகத வல்லினி மணிமந்திர காரிணியே மாயா சொரூபிணி மலையரசன் மகளானனி தாயே மீனாட்சினி சர்க்குண வல்லினி தயாநிதி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயினி சரவணனி ஈன்றவலினி ஆயிமக மாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினி என்று சொல்லிக்கொண்டு இந்த கோவை மாநகரிலே கோவை மாவட்டத்திலே இங்கு அடியார் பெருமக்கள் எல்லோரும் சேர்ந்து வேண்டுகின்ற இந்த வழிபாடு எல்லாம் வல்ல அன்னை பராசக்தி நாங்கள் வேண்டுதலுக்கிணங்க இறங்கி வந்து அருள வேண்டும் என்று பிரார்த்தனை. எல்லாரும் சொல்லுங்க, எல்லாம் வல்ல, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாம் வல்ல அன்னையினுடைய திருவருளாலும் எல்லாம் வல்ல அம்மையப்பருடைய திருவருளாலும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே எல்லாம் வல்ல அபிராமி பட்டருக்கு எல்லாம் வல்ல அபிராமி அன்னை அருளியதைப் போல அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு எம்பெருமான் அருளியதைப் போல எல்லாம் வல்ல பன்னிரு ஆழ்வார்களுக்கு அருளியதைப் போல எல்லாம் வல்ல பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியதைப் போல.